இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பும் அரைக்கீரை கூட்டும் தான். நான் ஒரு கட்டு கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் பாசிப்பருப்பு, கொஞ்சம் ஒரு மிளகா, கொஞ்சம் உப்பு எல்லாம் போ எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணி நல்லா வற்றி தண்ணி நல்லா இந்த மாதிரி கீரை வெந்துருச்சு. அதை இறக்கி வச்சாச்சு. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் ஒரு பொரிக்காஞ்சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடுகு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் எல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டேன். தாளிச்சதுக்கப்புறம் ஒரு பல்லாரி நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டோம். நல்லா அது கொஞ்சம் செவக்க வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வசக்கணும், வதக்கிட்டே இருக்கணும். ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு அவரைக்காய் அதையும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்கும் போது கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் அதையும் போட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டணும். கிண்டுனதுக்கப்புறம் நான் வந்து இங்கே மசாலா தண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். புளி கொஞ்சம் கரைச்சி வச்சு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி போட்டிருந்தேன். நம்ம குழம்பு போடுற மசாலா இதுதான், அதெல்லாம் கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் நம்ம உள்ளே போட்டு அதை நல்லா உள்ளே ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அதெல்லாம் கொதிக்கட்டும். இதுக்கு நம்ம கீரை செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம வந்து நல்லா கீரை கடையிற மத்தை வச்சு நல்லா அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கிடணும். கீரை மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கிடணும். நான் கீரையை வந்து நான் ஜார்லலாம் போட்டு அரைக்க மாட்டேன், மத்தை வச்சு தான் கடைவேன். அதுக்கப்புறம் தாளிச்சிருவோம். ஒரு தாளிப்பு தாளிச்சிட்டு கரு கடுகு, கருவேப்பிலை, வத்தல் எல்லாம் போட்டு தாளித்து தாளிக்க தாளிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த கீரையை எடுத்து நம்ம தாளிக்கிற சட்டியில் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கிண்டணும். அது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். நம்ம அப்படி நம்ம தாளித்த சட்டியிலே நம்ம வந்து கீரையை வந்து ஊற்றி போட்டுடணும். போட்டால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, ஒரு வாசமாக இருக்கும். தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். திறந்து பார்ப்போம். இந்த நல்லா கொதித்து நல்லா ஒரு வாசமாக வருது. காரமாக அவரைக்காய் கத்திரிக்காய் போட்டிருக்கோம். நல்லா ஒரு வாசமாக வருது. குழம்பு கொஞ்சம் திக்காக வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அடுப்பு வச்சு இறக்கிற வேண்டியதான். நல்லா இறக்கி வச்சு மணம் மணம் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சோறு வச்சு அதில் கத்திரிக்காய் அவரைக்காய் வச்சு குழம்பு வச்சு நம்ம செஞ்சு வச்ச கீரை, புளிக்குழம்புக்கு கீரை ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரையை வச்சு ஒரு ஆம்லேட்டு அதையும் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, மதிய சாப்பாடு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வயிறு நல்லா கம்முன்னு நிறைஞ்சிரும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே.